வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். இறங்கி அடிக்க தொடங்கிய பாமக, அதிர்ச்சியில் உறைந்து போன திமுகவின் தலைமை, ஏன் எதற்கு நடந்தது என்ன என்பது குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கிறது இந்த காணொளி. கடந்த நான்கு நாட்களாக தமிழகத்தினுடைய சமூக ஊடகங்கள்ல, பெரும் பொது ஊடகங்கள்ல பெருமளவுல விமர்சிக்கப்படக்கூடிய, விவாதிக்கப்படக்கூடிய, மிக முக்கியமா எல்லோராலுமே பேசப்படக்கூடிய ஒரு விடயமா விளங்கி கொண்டிருக்கிறது. பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் குறித்து எழுப்பிய பத்திரிகையாளரினுடைய கேள்விக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்பது, அதானியினுடைய விவகாரத்துல அதானியை நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் ஏன் சந்தித்தீர்கள், எதற்காக சந்தித்தீர்கள் என்கிற ஒரே ஒரு கேள்விதான். இந்த கேள்வியை ஒரு பிரஸ் பர்சன் என்ன பண்றாங்க, முதல்வர் கேட்கிறாங்க. முதல்வர் அவர்கள் இதுவரைக்கும் இல்லாத ஒரு காட்டமாக என்ன சொல்றாரு, அவருக்கு வேலை வேலை கிடையாது, ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு, டெய்லி அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லுமான்னு கேட்டதனுடைய விவகாரம் பெரிய அளவுல வீரியம் எடுத்திருக்குது. இவர் பேசக்குள்ள ஐயா அவர்கள் துபாயில இருந்தாங்க. அன்றைய தினத்தன்று காலநிலை மாற்றம் குறித்த ஒரு நிகழ்ச்சிக்காக துபாய்க்கு சென்று இருந்தாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்றைய முன்தினம் தமிழகம் திரும்பியதிலிருந்து என்ன நடக்கும், ஏது நடக்கும், ஐயா திருப்பி எப்ப பிரஸ் மீட் கொடுப்பாங்க, ஏன்னா அன்னைக்கு ஒரு சிம்பிளி ஸ்வீட்டா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அவர் பெரிய ஞான ஒளி, அந்த அளவுக்கு எனக்கு ஞானம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதற்கு பின்பாக எப்ப ஐயா பேசுவாங்க, எப்ப என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த தருணத்துல தான் நேற்று இரவு ஒரு முக்கிய அறிவிப்பு என்பது வருகிறது. என்ன அறிவிப்புனா, அதானி ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பு, மேலும் அதானியினுடைய ஊழல் குறித்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை எல்லாருடைய கவனத்தையும் பாமக ஈர்க்க வேண்டும், அதற்காக ட்விட்டர்ல ஒரு ட்ரெண்டிங் ஏற்படுத்துங்கன்னு சொல்லிட்டு பாமகவினுடைய தலைமை அறிவிக்கவே, அந்த தலைமையினுடைய அறிவிப்பை ஏற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக ஊடக பேரவை என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, ட்விட்டர் ட்ரெண்டிங்க்கு இன்று காலை ஏழு நாற்பத்தஞ்சுக்கு மணி நேரத்தை குறிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தற்போது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் வரைக்கும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டு, இன்னும் அதிகமாகவே போயிட்டு இருக்குது. நம்ம வந்து ஒரு டார்கெட்டா சொல்றதுக்காக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டு ஒரு பிக்சடா வச்சு அவங்க அதானியினுடைய ஊழல் குறித்தும் முதலமைச்சர் அவர்களுடைய சந்திப்பு குறித்தும் ட்விட்டர்ல தமிழகம் மட்டுமல்லாது உலகத்தினுடைய பார்வையை திரும்ப வச்சிருக்கிறாங்க. சாதாரண ஒரு விடயம்னு இன்னைக்கு முதல்வர் எண்ணியது இன்னைக்கு தமிழகம் கடந்து உலக அளவுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய I T wing திருப்புமுனை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னா இது பெருமளவுல ஒரு சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் கிடையாது, அமைச்சர்கள் தேவையில்லாம வாய்விட்டதன் விளைவு இன்னைக்கு ஒவ்வொரு ஆதாரத்தோடையும் ஒவ்வொரு விமர்சனத்தோடையும் ஒவ்வொரு விவாதத்தோடையும் புட்டு புட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப பதில் இருக்கா உங்கள்கிட்ட? இப்ப பதில் இருக்கா உங்கள்கிட்ட? இப்ப இதுக்கு நீங்க மறு எதிர்ப்பு எப்படி தெரிவிக்க போறீங்க? அன்னைக்கு ஐயா கேட்டதுக்கு ஒத்த வார்த்தையில பதில் சொல்லியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய விடயம் ஏற்பட்டு இருக்குமா?
இங்கே மக்கள் ஆட்சி நடக்கிறதா அல்லது மக்களுக்கு எதிரான ஆட்சி நடக்குதா? அதுதானே தினம்தோறும் சுட்டிக்காட்டி அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுதானே தினந்தோறும் சுட்டிக்காட்டி நல்லதை செய்யணும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் உங்களுடைய கண்ணுக்கு தெரியாதா? இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டுமல்லாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டுமல்லாது, உலகத்தில் இருக்கக்கூடிய ஊடகமே இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உற்று நோக்குது. பாமக கொடுக்கக்கூடிய தகவலை சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க. இனி வைப்பாங்க ஆப்பு. இன்னைக்கு வைக்கக்கூடிய இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங் அப்படிங்கிறது அதுல கிடைக்கக்கூடிய தரவுகளும் தகவலும் தான் இனி அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலத்திற்கு ஊடகங்களுக்கு பெருமளவில் ஆதரவா விளங்க போகுது. அப்பேற்பட்ட தகவலை கொண்டு ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எக்ஸ் தளத்துல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாமகவினுடைய ஐடிவி. நீங்க சாதாரணமா எடை போட்டுட்டீங்க, சாதாரணமா எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலகுவா கடந்தலான்னு பார்த்தீங்க. ஆனா அது எங்கள்கிட்ட நடக்காது, எங்கள்கிட்ட நடக்காது. எங்க ஐயா அவர்கள் டிஜிட்டல் யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார். நாங்கள் களத்திலும் யுத்தமாடுவதற்கு தயாராக இருக்கிறோம், டிஜிட்டல் உலகத்திலும் உத யுத்தமாடுவதற்கு தயாராக இருக்கிறோம். எங்கள் ஐயா அவர்களுடைய சொல்லை அவமதித்த ஸ்டாலின் அவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். மேலும் அந்த மக்களுக்கு எதிராக எது நடந்தாலும் எங்களுடைய குரல் ஓங்கி ஒலித்து கொண்டேதான் இருக்கும்.